வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Swaraj seven three five F E tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க, முப்பத்தி ஒன்பது ஹெச்பி வரும். ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குங்க. டயர் பார்த்தீங்கன்னா பேக் ரீ டயருங்க, ஒரு முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. நாலுமே பார்த்தீங்கன்னா ரீ டயர் தான். டிஎன் முப்பத்தி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷன். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப் இருக்குதுங்க. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா டிஎன் முப்பத்தி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரத்தில் தாங்க இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Swaraj seven three five F E tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.